வணக்கம், welcome to Hello Tamizha. நான் உங்கள் Hello Tamizha Pratap. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்தியாவோட டெக்னாலஜி உலக அளவில் அட்வான்ஸ்டாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டோட பங்கு இந்தியாவோட டெக்னாலஜியில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம், அதே மாதிரி மயில்சாமி அண்ணாதுரை, இவங்கள மாதிரி இன்னும் பல பேர் நம்ம இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச்சில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவோட தொழில்நுட்பம் என்ன, எப்படி இந்தியாவை பார்த்து எல்லா நாடுகளும் பயப்படுது, ஏன் பயப்படுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம Hello Tamizha சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உலக நாடுகள் ஏன் இந்தியாவை பார்த்து பயப்படுது அப்படின்னா நம்ம டெக்னாலஜி மோஸ்ட் அட்வான்ஸ்டாக வளர்ந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு தெரிஞ்சு சந்திராயன், மங்கள்யான் அப்படிங்கிற சேட்டலைட் சென்ட் பண்ணது எல்லாமே தெரியும். சந்திராயனை, மங்கள்யானு இந்த ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா 1/10 ஆஃப் காஸ்ட், 10ல் ஒரு மடங்கு காஸ்ட். உலக நாடுகள் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வச்சிருக்க அந்த நாடுகள் உற்பத்தி பண்ற rockets-ஐ மூனுக்கும் மாஸ்க்கும் அனுப்புவாங்க. அப்படி அனுப்புற செலவுல நமக்கு 10ல் ஒரு பங்கு செலவு தான் நம்ம ராக்கெட்டை அனுப்புறதுக்கு செலவாக இருக்கு. அதே மாதிரி 1980களில் யூரோப்பியன் கண்ட்ரியும் யுனைடெட் ஸ்டேட்ஸும் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸை நமக்கு சப்ளை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் டிசைட் பண்ணாங்க, சூப்பர் கம்ப்யூட்டரை நாமளே உருவாக்கணும் அப்படின்னு நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் யோசிச்சாங்க. எதுக்காக சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ வெதர் ஃபோர்காஸ்டிங் பண்ணுறோம். அந்த மாதிரி வெதர் ஃபோர்காஸ்டிங் பண்ணுறதுக்கும் இப்போ இருக்கிற டிஃபென்ஸ் ரிசர்ச், அதாவது ராக்கெட் ரெடி பண்ணி லான்ச் பண்ணுறதுக்கும், இல்லை வார் weapons, நியூக்ளியர் weapons, அதே மாதிரி ஸ்பேஸ் ரிசர்ச் எல்லாத்துக்குமே சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் ரொம்பவே அவசியம். இந்த சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்னா என்ன, அதே மாதிரி மங்கள்யான், சந்திரயான் ராக்கெட் செய்யறதுக்கான செலவுகள்லாம் எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறத இன்னும் சில வீடியோஸ்ல நம்ம பார்க்கலாம். இந்த சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் 1988ல் ஆரம்பிச்சு 1991ல் நம்ம சுயமான ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் இந்தியாவுக்காக ரெடி பண்ணணும். 1991ல் அந்த கம்ப்யூட்டருக்கு பேரு பரம் கம்ப்யூட்டர்ஸ்னு வச்சாங்க. இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் பத்தி எல்லா டீடைல்ஸுமே இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உலக நாடுகள் எல்லாமே இந்தியாவோட அட்வான்ஸ்டு டெக்னாலஜிக்கு ஏன் பயப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட growth எனார்மஸா இருக்கு. அதுக்கு உதாரணமா பிரம்மோஸ் ஏவுகணை. இந்த ஏவுகணை தான் உலகிலேயே மேக் நம்பர் 2.5 அப்படிங்கிற அந்த வெலாசிட்டியில, அதாவது velocity of sound 380 metre per second, அதாவது 2.91 செகண்ட்ல 1 கிலோமீட்டர் ரீச் பண்ண முடியும். அதாவது மேக் நம்பர் 2.5 அப்படிங்கிற வெலாசிட்டி ஆஃப் சவுண்டை விட 2.5 மடங்கு வேகத்துல போய் தாக்கக்கூடிய ஏவுகணை நம்ம கிட்ட தான் இருக்கு. இந்த பிரம்மோஸ் ஏவுகணைக்கு இணையா ஒரு ஏவுகணையை அமெரிக்காவும் சைனாவாலையும் இன்னமும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளோட டெக்னாலஜிஸ் வளர்ந்துருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிருத்திவி ஏவுகணைன்னு சொல்ற அந்த ஏவுகணை 6 ஆட்டம் பாம்ஸை கேரி பண்ணிட்டு போயிட்டு 6 டிஃப்ரெண்ட் லொகேஷன்ஸ்ல தாக்கக்கூடிய திறமை படைச்ச பிருத்திவி ஏவுகணை நம்ம கிட்ட தான் இருக்கு.
அதே மாதிரி உலகத்திலேயே ரொம்ப சின்ன ஏர்கிராஃப்ட், வார் ஏர்கிராஃப்ட் அப்படிங்கிற தேஜஸ் ஏர்கிராஃப்ட் வந்து நம்ம கிட்ட தான் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து உலகிலேயே அதிவேகமான போர் விமானம் சுகாய் 30 ரக விமானம் வந்து நம்ம கிட்ட தான் இருக்கு. இதை நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கியிருந்தாலும் வாங்கினதுக்கு அப்புறம் ரேடாரால கண்டுபிடிக்க முடியாத டெக்னாலஜி நம்ம ஃபீட் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய சேஞ்சஸ் அதெல்லாம் பண்ணணும். ஆகாஷ் ராக்கெட், இந்த ராக்கெட்டும் இந்த ராக்கெட்டுக்கு இணையான ராக்கெட் இன்னமும் உலகத்தில் இல்லைன்னே சொல்லலாம். அதே மாதிரி 5000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க இலக்கை கூட, டார்கெட்டை கூட ஈஸியாக தாக்குற நியூக்ளியர் வெப்பன் நம்ம கிட்ட இருக்கு. சப்மரைன்ஸை ஈஸியாக ஜிபிஎஸ் ட்ராக்கிங் சிஸ்டத்தோட வச்சு அட்டாக் பண்ற டெக்னாலஜி நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அதே மாதிரி தரையை ஒட்டி போகக்கூடிய ராக்கெட் அப்படிங்கிற இந்தியாஸ் நிர்பயா ராக்கெட் வந்து தரையிலிருந்து 3 மீட்டர் 2 மீட்டர் உயரத்தில் டிராவல் பண்ணி போய் 1000 கிலோமீட்டருக்கு அந்த சைடு இருக்கிற இலக்கை வந்து ஈஸியாக அட்டாக் பண்ண முடியும். அதே மாதிரி அர்ஜுனா டேங்க் அப்படிங்கிற டேங்க் நியூக்ளியர் வெப்பன் வச்சு அட்டாக் பண்ணாலும் அது டெஸ்ட்ராய் ஆகாது. நெக்ஸ்ட் நம்ம பினக்கா அப்படிங்கிற ராக்கெட் லான்ச்சர் வச்சிருக்கோம். இந்த ராக்கெட் லான்ச்சர் தான் 20 ராக்கெட்டை ஒரே டைம்ல ஒரு நிமிஷத்துல அனுப்பக்கூடிய ராக்கெட் லான்ச்சரா இருக்கு. இது உலகத்திலேயே மிக அதிகமான ராக்கெட் லான்ச் பண்ணக்கூடிய ஒரு லான்ச்சரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் பார்த்து தான் எல்லா கண்ட்ரிஸுமே பயப்படுது. இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் பத்தி உங்களுக்கு டீடைல்ஸ் இன்னும் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன் சிம்பிள் இருக்கும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த்.